சொல்றது வந்து பெண்கள் பாங்கு சொல்லக்கூடாதான்னு கேக்குறாங்க. பெண்கள் தாராளமா பாங்கு சொல்லலாம். ஆண்கள் இருக்கும் போது மட்டும் பாங்கு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அல்லாஹுடைய மார்க்கம் சொல்லுது அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் வந்து பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். இது வந்து மேல் டாமினேஷன் கிடையாது, ஆணாதிக்க சிந்தனை கிடையாது. பெண்கள் எல்லாம் இருக்கும்போது ஆணுக்கு வந்து பொறுப்பு கூடுதலாட்டு இருக்கு. சகஜமா எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்தோன்னு வச்சுக்கீங்களேன், இங்க உள்ள ஆளுக்கு தூங்க ஆரம்பிச்சிரும். ஆக இப்படி வரக்கூடாது, இது எல்லாத்துலயும் வந்துரும். அப்ப பெண்கள் வந்து வீட்டை நிர்வாகம் பண்ணலாமா? நிர்வாகம் பண்ணா என்ன நடக்கும்? நிறைய வீட்டுல ஆண்கள் நிர்வாகம் பண்ணும் போதே பெண்கள் தான் நிர்வாகமா இருக்கும். இன்னைக்கு என்ன சாப்பாடு, என்ன வாங்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எது போகணும், எல்லாமே இவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, கணக்கு வழக்கு போடுவாங்க. நிறைய ஆண்களே சொல்லுவாங்க, வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு கடையில பில்லு கேட்கிறாரு. வீட்டுக்கு தானே வாங்குறீங்க, எதுக்குங்க பில்லு? நான் வெறும் கேஷியர் தாங்க, மேனேஜர் அங்க இருக்காங்க, மேனேஜர் அங்க இருக்காங்க, நான் புரியல, வீட்டுக்கார மாட்ட பில்லு கொண்டு போய் கொடுக்கணும், இல்லாட்டி நீ என்னத்தையும் வாங்கிட்டேன்னு என்னைய தப்பா கேக்குறாங்க. இப்படி நிறைய வீட்டுல சொல்லாமலே அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாசலை வேற திறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே தேவையில்லை. இவர் துணி துவைக்கிறதுல இருந்து சாப்பாடாக்குறதுல இருந்து எல்லா வேலையும் இவர் தலையில வந்து விழுந்துரும். மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்கள் வந்து பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், நன்மைக்காக பெண்கள் செஞ்சுக்கலாம். வீட்டுக்காரர் வந்து ஊதாரியா போய் செலவழிக்கிறாருன்னா நீங்க பில்லு கேளுங்க, நானே சொல்றேன். ஒரு சும்மா எதுக்கு எடுத்தாலும் போயிட்டு போயிட்டு காஞ்ச மாடு கம்பு தோட்டத்துல இருந்த மாதிரி கண்ணில் பாக்குறதெல்லாம் வாங்கிட்டு வராரா? நீங்க அங்க வந்து கால் கட்டு போடுங்க, கை விலங்கு போடுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா ஆணு பெண்ணாவும் பெண் ஆணாவும் மாறுற இந்த வேலையை செஞ்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கும் பொழுது ஆண்களுக்கு வந்து நிர்வகிக்கக்கூடிய பண்பை வந்து ஆண்கள்கிட்ட மார்க்கம் வந்து தனிச்சு கொடுத்துருது. அதனால ஆண்கள் இருக்கிற சபையில பெண்கள் என்ன செய்யக்கூடாது, பாங்கு சொல்லக்கூடாது. ஆண்கள் தான் பாங்கு சொல்லணும். பெண்கள் மட்டும் இருக்காங்களா, தாராளமா அவங்க சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு வீட்டுல பத்து பெண்கள் இருக்கிறாங்க, பாங்கு சத்தம் கேட்கல, தூரமா இருக்கிறாங்க, டூருக்கே போயிருக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது அம்மாடி நம்ம பாங்கு சொல்லக்கூடாண்டாக நம்ம அப்படியே பாங்கு சொல்லாம தொழுகாமலே இருந்துடுறதா? அதெல்லாம் கிடையாது. ஆண்கள் இல்லையா, தாராளமா நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்குள்ள பாங்கு சொல்லிக்குங்க. பெண்கள் பெண்களுக்கு பாங்கு சொல்லலாம், பெண்கள் தங்களுக்கு மத்தியில இமாமம் செய்யலாம். ஆண்கள் அதுல தலையிடாமல் இருந்தால், ஆண்கள் அந்த சபையில் இல்லாமல் இருந்தால் அதுதான் அதுக்கு தீர்வே ஒழிய, பெண்கள் ஆண்கள் இருக்கும் போது பாங்கு சொல்லக்கூடாது, அவங்க மட்டும் இருக்கும்போது தாராளமா பாங்கு சொல்லிக்கலாம், பாங்கு கேட்காத பட்சத்துல.
الله أكبر الله.